சார், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா தாழைக்குளம், அதாவது திருநெல்வேலி புதிய பஸ் ஸ்டாண்டிலிருந்து சுமாராக ஒரு 18-19 கிலோமீட்டர் விழும் தாழைக்குளம். அதிலிருந்து ஒரு 2 kilometre cutting road, தார் ரோடு, பஸ் ரோடு. ஸோ டோட்டலாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து 20 கிலோமீட்டர் ஸ்பாட்டுக்கு விழுந்துடும். ஃபோர் வேல ஒரு 18 கிலோமீட்டர். அப்போ இந்த ஃபோர் வேக்கும் இந்த இடம் இருக்கக்கூடிய இந்த ஸ்பாட்டுக்கும் 2 கிலோமீட்டர். நேஷ்னல் ஹைவேலேருந்து 2 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு 45 ஏக்கர் இருக்குது. அவங்க கேட்கக்கூடிய விலையை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 18 லட்ச ரூபா, ஒரு சென்டோட விலை 18,000 ரூபா. நல்ல செம்மண், அங்காங்கே வந்து உங்களுக்கு இந்த தேக்கோட இது தெரியுது. என்ன காரணம்னா தேக்கு நின்று கட் பண்ண இடம். அது எவ்வளோ தான் கட் பண்ணாலும் உங்களுக்கு வேர்லேருந்து திருப்பி அது முளைச்சி வரும். அந்த மாதிரி வருது. நல்ல ஒரு இடங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 ரோடு வந்து கவர் ஆகுது. இதில் உள்ளே இருக்கக்கூடிய இந்த சின்ன கட்டடம் ஒன்று இருக்குது. இந்த ஃப்ரண்டில் நான் போயிட்டுருக்கேன் பாருங்கள், வேலி போட்டிருக்காங்க. வேலி கொஞ்சம் டேமேஜ் ஆகிட்டு, டேமேஜ் ஆகாதாவது நம்ம வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணும்போது அப்படியே எடுத்து கட்டிடலாம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எதுவும் வாங்க வேண்டியதில்லை. இந்த ரோடு பஸ் ரோடு சுமாராக 1 முதல் 1.5 கிலோமீட்டர் ஃப்ரண்டேஜ். இதான் லாஸ்ட் எண்டு. இந்த எண்டுலேருந்து ரிட்டர்ன் இப்போ நான் வாரேன். ஃபஸ்ட்டில் வந்த இடத்துக்கு நம்ம திரும்பி போகிறோம், ரிட்டர்ன் போகிறோம். இடது பக்கம் உள்ள லேண்டு தான். சுமாராக 1லேருந்து 1.5 கிலோமீட்டர் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. அப்படியே உங்களுக்கு இந்த ரோட்டில் இந்த கட்டடம் தாண்டி போகிறோம் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தூரம் போகும்போது இந்த லேண்டோட ஃப்ரண்டேஜ் முடியும். அடுத்தது ஒரு சிம்பிளாக ஒரு 2-3 ஏக்கர் லேண்டு, அதுக்கு அடுத்தது ஒரு ஆளுடைய லேண்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தார் ரோடு மீண்டுமாக கட்டாகி உள்ளே போகும். அந்த தார் ரோட்டில் அந்த கார்னரில் இருக்கக்கூடிய அந்த பிளாட்டு முடியவும் திரும்பவுமாக நமக்கு ரோடு டச் ஆகுது. அது ஒரு 500 மீட்டர் இருக்கும். பாருங்கள், இந்த ரோடு முடியுது, இந்த லேண்டு முடியுது. 45 ஏக்கர் இதில் முடியுது. ஸோ அடுத்தது சின்ன ஒரு லேண்ட் இருக்குது பாருங்கள். திருப்பி அந்த ரோடு கட் ஆகுது லெஃப்ட்டு. இந்த லேண்டு இப்போ இந்த கார்னர் இருக்கக்கூடிய லேண்டு முடியவும் திரும்பவுமாக நம்முடைய லேண்டு வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு 500 மீட்டர் அந்த சைடு இருக்குது. ஸோ ரெண்டு பக்கமும் தாரோடு முகப்பு டச் ஆகி இருக்குது. திருநெல்வேலியிலிருந்து மிக அருகாமையில். ஸோ இதை